ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நமக்கு வந்து வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கணும், தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமைக்கு காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரைங்க. அந்த ஓரையில் பெருமாள் ஆலயத்தில் வந்து அம்பாளுக்கு, தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சு தாமரை பூ எடுத்துகிட்டு போயிட்டு குங்குமம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்து கோயிலை வந்து மூணு முறை அடிப்பிரதட்சணம் செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்ய செய்ய நமக்கு பணப்புழக்கம் நமக்கு அதிகரிக்குங்க. நமக்கு காலையில் செய்ய முடியல அந்த டயத்தில் அப்படின்னாக்கா இரவு எட்டு டு ஒம்பது வருங்க சுக்கிர ஓரை. இந்த ஓரையிலையும் நம்ம வந்து இந்த வழிபாடை செய்யலாங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணியும் தாமரைப்பூ வந்து சாத்தியும் அம்பாளை வந்து அடிப்பிரதட்சணை செய்கிறதுனாலையும் நமக்கு வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. நமக்கு நிம்மதியாக இருக்கும், தரித்திரமும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.